இப்போ இன்னைக்கு ஏதாவது ஒரு தொழில்துறையை சார்ந்து லௌகீகத்துல மூழ்கி மனைவி, மக்கள், அப்போ உற்றார் உறவினர், நட்பு இப்படின்ற வட்டத்துக்குள்ள இருக்கிற ஒரு மானிடனுக்கு அவனோட வேலையை பார்க்கறதுக்கே நேரம் பத்தல, இவங்களுக்கெல்லாம் உழைக்கிறதுக்கே நேரம் பத்தல, அவங்களுக்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கே நேரம் பத்தல. இதுல சூழ்நிலை காரணமா சுகபோகங்கள்ல இருந்து அவனால மீளவே முடியல. அப்படிப்பட்டவன் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இந்த ஐம்புலன்களோட ஆதிக்கத்துலதான் இருக்கிறான். அவனால வெளியேற முடியல. ஒரு ஆன்மீக ஈடுபாட்டுல கொஞ்ச நேரம் கூட வர முடியல. அவன் இவ்வளவு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஈடுபடுறதுக்கு எளிய வழி என்ன?
இவ்வளவு விஷயத்தை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொண்ணூத்தாறு தத்துவத்தை தெரியும். இந்த தத்துவமெல்லாம் ஒரு குப்பை. தத்துவ பெயரை எடுத்துக்கூடாதுன்னு சொல்லுவார். இந்த தத்துவம்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இல்லை இல்லாதான் என்னையா செய்யறது? இல்லாதான் தானே ஒன்றும் கவலைப்படாத. நீ முதல் என்ன செய்யணும்? உயிர் கொலை செய்ய தவிர்க்கணும். அடுத்தது சைவ உணவை மேற்கொள்ளணும். சைவ உணவை மேற்கொண்டுட்டு வரும்போது போகும்போது வரலாம். அகத்தீசா அகத்தீசான்னு சொன்னா பார்க்குறாரு. அகத்தீசான்னு சொன்ன உடனே அவரோட சீடருக்கு ஒன்பது கோடி ஜானிகள் இருக்காங்க. ஒன்பது கோடி ஜானிகள் பார்க்குறாங்க. உனக்கு என்ன குறைன்னு கேட்பாங்க. என்னோட தொழில் முன்னேற்றம் அடையணும், என் பிள்ளைகள் நல்லா போய் படிக்கணும், என் மனைவிக்கு நோய் இல்லாமல் இருக்கணும், நான் செய்கிற வியாபாரம் நல்லபடி இருக்கணும், இதுதான் அருள் செய்யணும்னு சொன்னால் இந்த ஒன்பது கோடி பேரும் எதை விரும்புகிறானோ மனிதன் அதை செய்து முடிப்பாங்க. இல்லாதான் தானே கவலைப்படாத. எப்போ உனக்கு பூஜை செய்ய வாய்ப்பு இல்லைன்னா தொழில் செய்யும் போதே அகத்தீசா அகத்தீ சொல்லு, உன் மேலே பார்வை போட்டுக்கிட்டே இருக்கும். அவர் பார்வை மட்டும் இல்லை, ஒன்பது கோடி ஜானி உன்னை பார்க்குறான். அகத்தீசான்னு சொல்லும் போதே பதஞ்சலி முனிவர், திருஞான சம்பந்தர், யாராக இருந்தாலும் சரி, திருமூல தேவர், முச்சண்ட மகரிஷி, காசிப மகரிஷி, புலத்தீசர், புண்ணாக்கீசர், இது போன்ற ஞானிகள் பார்க்குறாங்க. இல்லறத்தான் என்ன விரும்புகிறான்னு கேட்குறான். இல்லறத்தான் பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும், தொழில் நல்லா இருக்க வேண்டும், வறுமையில்லா வாழ்வு தர வேண்டும், நோயில்லா வாழ்வு தர வேண்டும் கேட்குறான். அதை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஞானம் சொல்லும் போது அடே ஞானம் கேட்குற அளவுக்கு ஒருத்தர் இருக்கானா? இல்லறத்தான் நான் கேளு ஞானத்தை கேட்டுக்கிட்டே வா. நான் இல்லறமும் சிறக்கணும், குடும்பமும் சிறக்கணும், ஞானமும் சிறக்கணும். அப்போ இல்லறமும் சிறப்பாக இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும், ஞானத்தையும் பெற வேணும். அதை கேட்டுக்கிட்டே வரணும். இல்லறத்தான் கேட்டுக்கிட்டே வந்தோம்னா இதுவும் நல்லா இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும். ஆனால் யார்கிட்ட கேட்கணும் இருக்கு இல்லையா? கேட்க வேண்டிய கேட்கணும். ஆசான் அகத்தீசனை கேட்கணும், புஜண்ட மகரிஷி கேட்கணும், திருமூல தேவரை கேட்கணும், பதஞ்சலி முனிவரை கேட்கணும், திருஞான சம்பந்தம் கேட்க வேண்டும். என்ன வேணும்னு கேட்பாரு. இல்லறமும் நல்லா இருக்கணும், அடிமை ஜென்மத்தை கரை கொள்ள வேண்டும் என்று கேட்க வேண்டும். அப்ப இல்லறத்தானும் இல்லறமும் சிறக்கும், துறவரமும் சிறக்கும். ஆனா இல்லறத்திலிருந்து கொண்டே ஒவ்வொரு ஞானி ஆகலாம். இல்லறத்திலிருந்து கொண்டே ஒவ்வொரு ஞானி ஆகலாம். ஆனால் உயிர் கொலை செய்யக்கூடாது.
புலால் உண்ணக்கூடாது. மாதம் ஒருவருக்காவது சோறு உணவு தந்தே ஆக வேண்டும். மாதம் ஒருவருக்காவது அவன் உணவு தருவான். அவன் என்ன செய்வான்? நேற்று பூரா பசியோடு இருப்பான். இவன் போய் உணவு கொடுப்பான். பின்ன நல்லா இரு அப்படின்னு சொல்லுவான். அடே, அவன் மக அவன் மலர்ந்த முகத்தை பார்க்குறான். முதலுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு ஒருத்தர் கொடுப்பான். அவன் சொன்ன உடனே நல்லா இரு புண்ணியவானு சொல்லுவான். மறுபடியும் ரெண்டு பேருக்கு கொடுப்பான். இப்படியே அவர் ஏற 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 ஒரு பக்கம் புண்ணியம் ஏறும். ஓம் அகத்தி சாயனம என்ன அருள் புறம் வரும். புண்ணியம் மூலமா அருள் புறம் சேரும். அப்போ வலது கை வலது கை புண்ணியம், இடது கை தவம், அப்ப ரெண்டும் சேரும். வலது கை புண்ணியம், இடது கை தவம். தவம்னு என்னன்னு கேட்டான். மூச்சு கட்டான். அதெல்லாம் சும்மா வெட்டி கிடையாது. ஓம் அகத்தி சாயனம என்று சொன்னாலே அது தவம். ஒரு மனுஷனுக்கு மாதம் ஒரு சாப்பாடு போட்டால் அது தர்மம். ஆக தர்மம் வலது கை, தவம் இடது கை, ரெண்டும் சேராவிட்டால் ஒன்றுமில்லை. ஆக ஒன்றை மட்டும் பிடிச்சிக்க முடியாது. ஒரு வேலை செய்யும் போது ரெண்டு கையும் தேவைப்படும். ஆக தர்மம் என்று சொல்லப்பட்ட வலது கையும் தவம் என்று சொல்லப்பட்ட இடது கையும் ஒன்றுபட்டால்தான் தொடரும். அப்போ எப்படி இருக்குன்னு கேட்டான். சரகோய்வார் கரகோய்வார் ஊழ்மையிலும் கோடுமர்கள் வழிகண்ணாரு. யார் ஒருவன் இப்போ வணங்குறானோ அவன் என்ன செய்வான்? ஊர்ல மகிழ்ச்சி வரும், அவனுக்கு எல்லா துன்பமும் தீருந்தான். வள்ளுவன் சொல்லுவான், தனக்கு உவமை இல்லாத கால் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் இருந்தான். தனக்கு ஒப்பம் இல்லாதவன் உன்னால் எதுவும் கடைபிடிக்க முடியாது. அவன் காமத்தை வென்றவன், பசி வென்றவன், எல்லா பற்றுக்களையும் துறந்தவன். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றார் இருந்தான். அவன் சில பேர் மகனை மனக்கவலை மாற்றத்துக்கு எதோ செய்வாங்க. அவன் வந்து சொன்னான், இதெல்லாம் குப்பை விட முடியாதா? எவன் ஒருவன் ஞானியோ, எவன் ஒருவன் எதையும் செய்ய வல்லமுள்ளவனோ அவனுடைய திருவடியை பற்றாம உனக்கு மனக்கவலை தீரான்னு சொல்லிட்டான். வள்ளுவன் சொல்ல, நான் சொல்ற வள்ளுவன் சொல்லியிருக்கான். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லார்க்க அல்லாருக்கு மனக்கவலை மாற்றம் வருதுன்னு சொல்லிட்டான். யாராதான் சரி, முட்டு பெற்ற முனிவன் வள்ளுவன், முட்டு முண்டு முனிவன் ராமலிங்க சாமி, முட்டு பெற்ற முனிவன் மாணிக்க வாசகர், முட்டு பெற்ற முனிவன் திருஞான சம்பந்தர், முட்டு பெற்ற முனிவன் திருநாவுக்கரசர், முட்டு முண்டு முனிவன் பதஞ்சலி முனிவர். இது போன்ற ஞானிகளை வணங்காவிட்டால் மனக்கவலை மனக்கவலை நீக்க முடியாது. ஆக எல்லா தான் உபாயம்.